ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விவிலியம் விஞ்ஞானம் என்ற தலைப்பின் கீழ் பரிசுத்த வேதாகமத்தின் மகத்துவங்களை நாம் ஆராய்ந்து வருகிறோம். நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்வதற்காக உங்களுக்கு நன்றி. இந்த நாளிலும் கூட கடந்த காணொலியிலே கொடுக்கப்பட்ட கேள்வியினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்க போகிறோம். கண்களை மூடி ஒரு நிமிடம் கர்த்தரை நோக்கி ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, இந்த வேளையிலும் கூட உம்முடைய வேதாகமத்தை நாங்கள் ஆராயும் பொழுது உம்முடைய ஆவியானவர் எங்களை ஆட்கொண்டு பரிசுத்த வேதாகமத்தின் மகத்துவங்களை கற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்தருளும். எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னித்தருளும். எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் நீர் ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே, ஆமென். கடந்த காணொலியிலே ஆதியாகமம் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலே நோவா ஐநூறு வயதான பொழுது சேம், காம், யாப்பேத்தை என்பவர்களை பெற்றான் என்று வாசித்தோம். ஏன் நோவா மாத்திரம் ஐநூறு வருடம் காத்திருக்க வேண்டியிருந்தது? நீங்கள் வேகமாக நாம் பரிசுத்த வேதாகமத்தை ஆராயும் பொழுது ஆதாம் நூற்று முப்பது வயதான பொழுது சேத்தை பெறுகிறான். சேத்து நூற்று ஐந்து வயதான பொழுது ஏனோஸை பெறுகிறான். ஏனோஸ் தொண்ணூறு வயதான பொழுது கேனானை பெறுகிறான். கேனான் எழுபது வயதான பொழுது மகாலயலை பெறுகிறான். மகாலயல் அறுபத்தைந்து வயதான பொழுது யாரேதை பெறுகிறான். யாரேது நூற்றி அறுபத்தி ரெண்டு வயதான பொழுது ஏனோக்கை பெறுகிறான். ஏனோக்கு அறுபத்தைந்து வயதான பொழுது மெத்துசலாவை பெறுகிறான். மெத்தூசலா நூற்றி எண்பத்தி ஏழு வயதான பொழுது லாமேக்கை பெறுகிறான். லாமேக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு வயதான பொழுது நோவாவை பெறுகிறான். நோவா ஐநூறு வயதான பொழுது சேம், காம், யாப்பேத்தை பெறுகிறான். இங்கே பத்து சந்ததிகள் பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பத்து சந்ததிகளுடைய பெயர்களை நீங்கள் பார்க்கும் பொழுது என்ன பார்க்கிறோம்? நூற்றி முப்பது வயதிலே ஆதாம் ஆரம்பித்த பொழுது அங்கே சேத்து நூற்றி ஐந்து என்று பார்க்கிறோம். அப்படி என்றால் குறைந்து வருகிறது. அப்படி என்றால் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, சேத்து பிறந்த பொழுது அவன் கடவுளை தேட ஆரம்பித்தான் என்று ஆதியாகமம் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் கடைசி இரண்டு வசனங்களிலே வாசிக்கலாம். அதற்கப்புறம் ஏனோசுக்கு தொண்ணூறு வயதிலேயே குழந்தை பிறக்கிறது. இப்படி குறைந்து வரக்கூடிய இந்த பட்சத்தில் தானே ஐந்து சந்ததிகள் என்ன செய்கிறார்கள்? கடவுளை தேடுகிறார்கள். ஆறாவது சந்ததி வரும்பொழுது யாரே கடவுளை தேட மறுக்கிறான். ஆகவே அவன் நூற்றி அறுபத்தி ரெண்டு வயது வரை இருக்கிறது, காத்திருக்க வேண்டியிருக்கிறது. அவன் பிறகு கடவுளை உணர்ந்ததற்கு அப்புறம் ஏனோக்கை பெற்றெடுக்கிறான்.
ஏனோக்கு கடவுளுக்கு பயந்து வாழ்கிறான். அறுபத்தைந்து வயதுல அவனுக்கு மெத்துசலா பிறக்கிறான். ஆனால் மெத்துசலா கடவுளுக்கு என்ன செய்யவில்லை, இடம் கொடுக்கவில்லை. ஆகவே அவன் நூற்றி எண்பத்தி ஏழு வயது வரைக்கும் காத்து கொண்டிருக்க வேண்டியிருக்கிறது. அப்படி காத்து கொண்டிருந்து அவன் மனம் திரும்பின பொழுது அவனுக்கு பிள்ளையை கொடுக்கிறார். அவன் லாமேக்கை பெற்றெடுக்கிறான். இந்த லாமேக்கு தன்னுடைய தகப்பனை போலவே கடவுளுக்கு எதிர்த்து நிற்கிறதை பார்க்கிறோம். ஆகவே நூற்றி எண்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் அவனுக்கு பிள்ளை இல்லாமல் கடைசியாக ஆண்டவர் நோவாவை கொடுக்கிறார். இந்த நேரத்துல என்ன ஆகிறது? அதைத்தான் ஆறாம் அதிகாரம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இங்கே மனுஷர்கள் கடவுளுக்கு விரோதமாக போகிறார்கள். அந்த பாவம் ஏறத்தாழ லாமேக்கு பிறந்ததற்கு அப்புறம் ஐநூறு வருட காலங்கள், குறிப்பாக சொல்ல போல ஆல்மோஸ்ட் ஆறுநூறு வருடங்கள் இவர்கள் கடவுளுக்கு விரோதமாகவே நிற்கிறார்கள். காரணம் என்ன? கடவுள் இந்த பூலோகத்திலே பாவம் வந்ததற்கு அப்புறம் அவர் செய்த காரியம் என்ன? பலிமுறைகளை காட்டுகிறார். பலிமுறைகள் எதற்கு நோக்கமாக இருக்க வேண்டும்? தான் இந்த பூலோகத்திற்கு வந்து மரிக்க வேண்டும், பாவத்தை இந்த பூலோகத்திலே அகற்ற வேண்டும். ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? காயினுடைய சந்ததியை பார்க்கிறார்கள். அதைத்தான் ஆறாம் அதிகாரம் சொல்லுகிறது. மனுஷர் பூமியின் மேல் பெருக துவங்கி அவர்களுக்கு குமாரத்திகள் பிறந்த பொழுது தேவகுமாரர் மனுஷ குமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு, தேவகுமாரர்கள் யார்? சேத்தினுடைய குமாரர்கள். இங்கே அவர்கள் மனுஷ குமாரத்திகள் மிகவும் அழகுள்ளவர்களாக காண்கிறார்கள். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இங்க என்ன வாசிக்கிறோம்? இவர்கள் செய்யக்கூடாத தவறுகளை அவர்கள் செய்கிறார்கள். மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவி, என் ஆவி என்றைக்கும் மனுஷரோடு போராடுதல். ஆண்டவர் என்றவர் என்ன செய்திருக்கிறார்? நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் அவர்கள் செய்யவில்லை, கீழ்ப்படியவில்லை. அதைத்தான் பார்க்கிறோம். யோசித்து பாருங்கள், சேத்து பிறந்தவுடன் அவன் ஏனோஸ் என்று தன்னுடைய மகனுக்கு பேரிடுகிறான். அந்த ஏனோஸ் என்ற பெயர் எங்க இருந்து வருகிறது? காயனுடைய மகனாகிய ஏனோக்கு என்ற அந்த பதத்தோடு வருகிறதை நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன? அந்த நேரத்தில் ஏனோக்கு என்ற ஒரு பட்டணம் இருக்கிறது. ஆகவே அவன் ஏனோக்கு என்பதற்கு பதிலாக ஏனோஸ் என்று கொஞ்சம் மாற்றி பெயர் வைக்கிறான். அவனுடைய சந்ததியில மெகுவேல் என்பவன் வருகிறான். இந்த ஏனோஸ்க்கு கேனான் என்பவன் பிறக்கிறான். இந்த கேனானுக்கு மகாலயேல் என்று பெயர் வைக்கிறான். மகாலயேல், மெகுவேல். பாருங்கள், அந்த அந்நியருடைய பெயர்களை தங்களுடைய பிள்ளைகளுக்கு வைக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் அந்த மெகுவேலுடைய மகன் பெயருடைய மெத்துசலா என்று பெயர். இந்த மகாலயேல் யாரேதை பெற்றெடுக்கிறார்? யாரேத் ஏனோக்கை பெற்றெடுக்கிறான். ஏனோக்கு இந்த பெயர் எங்கிருந்து வருகிறது? ஆதியாகமத்திலே நான்காம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், காயனுடைய மகனுடைய பெயர் ஏனோக். அந்த பெயரே இந்த வைக்கிறான். அப்படி என்றால் நாளுக்கு நாள் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? முரட்டாட்டமாக கடவுளுக்கு விரோதமாக போகிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த ஏனோக்கு காயின் சந்ததியில் உள்ள மெத்துசவேலின் பெயரை மெத்துசலா என்று இருக்கிறான். அதைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். அந்த காயினுடைய சந்ததியில இந்த மெத்துசவேலுடைய மகனுடைய பெயர் லாமேக். இந்த லாமேக்குடைய கதை உங்களுக்கு நன்றாக தெரியும். அவன் ரெண்டு மனைவிகளை உடையவன், ஆதாள் சில்லாள். அவருடைய சந்ததியில் தான் மந்தை மேய்க்கிறவர்கள், பாத்திரம் செய்கிறவர்கள், இசை வாசிக்கிறவர்கள், இப்படி அந்த லாம அந்த லாமேக்குடைய மனைவிகளை பார்க்கிறோம். இந்த மெத்துசலா என்ன செய்கிறான்? அவன் பிள்ளையை கொண்டு வரும்பொழுது அவனுக்கு லாமேக் என்று பெயர் வைக்கிறான். அந்த லாமேக் என்ன செய்கிறான்? கடவுள் செய்த நல்ல காரியங்களை பார்க்காதபடிக்கு, நீங்கள் ஐந்தாம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே அவன் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்கள். கர்த்தர் சபித்த பூமியிலே என்று அவன் அவன் சொல்லுகிறான். நமக்கு உண்டான வேலையிலும் நம்முடைய கையின் பிரயாசத்திலும் இவன் நம்மை காப்பாற்றுவான் என்று சொல்லி நோவா என்று பெயரிடுகிறான். அப்படி என்றால் என்ன? அவர்கள் யாரை பார்க்கவில்லை? கடவுளை பார்க்காதபடிக்கு அந்த காயின் சந்ததியினுடைய வரக்கூடிய பெயர்களை தங்களுடைய பிள்ளைகளுக்கு வைத்துக் கொண்டு அவர்களுடைய பெண்களையும் தங்களுக்கு தெரிந்து கொண்டு கர்த்தருக்கு விரோதமாக போனார்கள். அதைத்தான் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். ஆனால் ரெண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த கடைசி நாட்களில கூட இந்த சத்திய வசனம் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு வசனமாக இருக்கிறது. எதற்காக நோவா ஐநூறு வருடம் காத்திருக்க வேண்டியிருந்தது? பரிசுத்த வேதாகமத்திலே அப்பொழுது கர்த்தர் என் ஆவி என்றைக்கும் மனுஷரோடு என்ன செய்வதில்லை, போராடுவதில்லை. அவன் மாம்சம் தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் நூற்றி இருபது வருஷம் என்றார். அப்படி என்றால் என்ன? லாமேக்கு முதல் நோவா வரைக்கும் ஏறத்தாழ ஐநூற்றி தொண்ணூறு வருடங்கள் இவர்கள் கடவுளை பின்பற்றுவதற்கு முன் வரவில்லை.
அவர்கள் சந்ததிகள் எல்லாம் காயினுடைய சந்ததிகளை போய் என்ன செய்கிறார்கள்? பெண் எடுக்கிறார்கள், பெண் கொடுக்கிறார்கள். அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். என்ன நடந்தது? அவர்கள் குடித்தார்கள், பெண் கொண்டார்கள், பெண் கொடுத்தார்கள். எதுவரைக்கும்? ஜலப்பிரளயம் வந்து அவர்களை அழித்து போடும் வரைக்கும். அப்படி என்றால் என்ன? அவர்கள் சாப்பிட்டார்கள், குடித்தார்கள், அது தவறா? நீங்கள் இன்றைக்குரிய வெளிப்பாடுகளை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் அந்த மக்கள் எல்லாம் ஆண்டவருடைய கொள்கையாகிய காய்கறிகள் மரக்கறிகள் சாப்பிடுவதை அவர்கள் விட்டுவிட்டார்கள். மாத்திரமல்லாமல் மிருகங்களை அடித்து கொன்று சாப்பிட ஆரம்பித்தார்கள். கொலை, கொள்ளை. இங்கே அந்த வசனத்துல நாம் என்ன வாசித்தோம்? லாமேக்கு, காயின் சந்ததியில் வந்த லாமேக்கு என்ன செய்கிறான்? கொலை செய்கிறான். மாத்திரமல்ல, ரெண்டு மனைவிகளை அவன் கட்டிக்கொள்கிறான். தங்களுடைய இஷ்டப்படி கடவுளுடைய கற்பனைக்கு கீழ்ப்படியாமல் போனார்கள். ஆகவே தான் ஆண்டவர் என்ன செய்கிறார்? நோவாவை சோதிக்கிறார். எதற்காக நோவா ஐநூறு வருடம் காலதாமதம்? அவனுடைய அவன் அந்த பேழையிலே ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால், அந்த பேழையிலே அவன் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அவனுடைய விசுவாசம் என்ன செய்யப்பட வேண்டும்? சோதிக்கப்பட வேண்டும். மாத்திரமல்ல, அவனோடு கூட அந்த நூற்றி இருபது வருடம் என்ற வருடமும் வருகிறது. அவன் என்ன செய்கிறான்? அந்த காலத்திலே அவன் பிரசங்கிக்கிறான். என்ன பிரசங்கிக்கிறான்? இந்த பூலோகத்தை ஆண்டவர் என்ன செய்ய போகிறார்? அழிக்கப் போகிறார் என்று. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, நோவா சோதிக்கப்பட்டான். அவன் சோதிக்கப்பட்டு அவன் என்ன செய்தான்? கர்த்தருடைய கண்களிலே கிருபை பெற்றான். அந்த ஐநூறு வயது வரைக்கும் அவனுக்கு என்ன இருந்தது? சோதனை இருந்தது. இந்த கடைசி நாட்களிலே வாழக்கூடிய மக்களாகிய நாம் இன்றைக்கு அநேக அட்ராக்ஷன்ஸ் உலகத்துல அநேக பார்ப்பதற்கு, அதாவது அந்நிய பெண்கள் மிகவும் அழகாக காணப்படுகிறார்கள். கிறிஸ்தவ பெண்கள் அநேக நேரத்தில் அழகாக காணப்படுவதில்லை. காரணம் என்ன? அவர்கள் அலங்காரம் செய்வதில்லை. காரணம் என்ன? அவர்களுக்கு அலங்காரம் கடவுள் ஒருவரே. உள்ளத்தின் உள் அலங்காரம், வெளி அலங்காரம் இல்லை. ஆனால் மனிதனுடைய கண்கள் வெளியின் அலங்காரத்திற்குத்தான் போகிறது.
நோவாவுடைய அலங்காரம் எப்படி காணப்பட்டது? உள் அலங்காரம். அங்கே காயினுடைய மக்களுடைய அலங்காரம் எப்படி காணப்பட்டது? வெளி அலங்காரம். ஆகவே தான் ஆண்டவர் என்ன செய்தார்? அவர்கள் மனிதர்களாக படைக்கப்பட்டவர்கள் மிருகங்களாக மாறி போனார்கள் என்று இந்த ஒரு வெள்ளத்தை அவர் கொண்டு வரத்தக்கதாக என்ன செய்கிறார்? முடிவு எடுக்கிறார். அந்த நாட்களிலே நோவா கர்த்தருடைய சமூகத்திலே பிரியமான மனுஷனாக காணப்பட்டான். கர்த்தருடைய கண்களிலே அவனுக்கு கிருபை கிடைத்தது. அவன் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தான். பத்தாவது சந்ததி. இதை குறித்து நான் வாசித்துக் கொண்டிருந்த பொழுது என்ன வாசித்தேன் என்றால், எபிரேயன் புஸ்தகத்திலே பதினோராம் அதிகாரத்தில் என்ன வாசித்தோம்? விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்தில் தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். விசுவாசத்தினாலே. ஐந்தாவது சந்ததியிலிருந்து மிகவும் ஒரு கொடுமையான சந்ததி. அதுல ஏனோக்கு மாத்திரம் என்ன செய்கிறான்? பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறான். ஆனால் பத்தாவது சந்ததியில நோவா காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனானான். இன்றைக்கு காணாதவைகள் என்ன? ஆண்டவரை நாம் நேரடியாக பார்க்க முடியாது, ஆனால் அவருடைய வல்லமையை பார்க்கிறோம். பரலோகத்தை நேரடியாக பார்க்க முடியாது, அவைகளை குறித்து எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். அவைகளை விசுவாசிக்க வேண்டும். என் ஆண்டவர் இந்த பூலோகத்தை படைத்தார் என்று விசுவாசிக்க வேண்டும். இந்த பூலோகத்தில் என்னை நடத்துவார் என்று விசுவாசிக்க வேண்டும். உங்களுடைய விசுவாசம் நோவாவை போல இருக்கிறதா?
ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே என்ன வாசிக்கிறோம்? அந்நாட்களில் ராட்சதர் பூமியிலே இருந்தார்கள். பின்பு தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளோடு கூடுகிறதுனால் இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகளை பெற்றபோது இவர்களும் பூர்வத்தில் பேர் பெற்ற மனுஷராகிய பலவான்களானார்கள். அப்படி என்றால் இந்த ராட்சதர்கள் எப்படி பிறந்தார்கள்? இதை குறித்து அடுத்த காணொலியிலே நாம் தெளிவாக ஆராயப் போகிறோம். ஆகவே இந்த விவிலிய விஞ்ஞானத்தை தொடர்ந்து கேளுங்கள். மாத்திரமல்ல, நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். கர்த்தருடைய வேதாகமத்தின் மகத்துவங்களை இன்னும் ஆராயத்தக்கதாக நீங்கள் முன் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.